மாலை நேரத்தில் சங்கு ஊதுவதால் உடம்பில் நடக்கும் ஆச்சரிய நன்மை, இனிமேல் தினமும் ஊதிடனும். பொதுவாகவே மாலை நேரம் மிகவும் புனிதமான நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் சூரியன் மறையும் போது வீடு முழுவதும் விளக்கு ஏற்றும் பழக்கம் உள்ளது. மாலை வேளையில் குறிப்பாக பெண்கள் சங்கு ஊதும் போது அது ஒரு சாதாரண சத்தமல்ல, உடலில் நடக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம். சங்கு ஒலியின் அதிர்வு வீட்டை முழுமையாக நிறைக்கும் பொழுது மனதில் ஒரு புனித உணர்வு பிறக்கிறது. இந்த பழக்கம் நம் முன்னோர்கள் தலைமுறையிலிருந்து வந்த ஒரு முக்கிய ஆன்மீக வழிபாடாகும். சங்கு ஊதும் போது வெளிவரும் ஒலி அலைகள் காற்றில் பரவி அதிர்வுகளை உண்டாக்குகிறது. அந்த அதிர்வுகள் காற்றில் இருக்கும் பாக்டீரியாக்களை அழித்து சுற்றுப்புறத்தை சுத்தமாக்குகிறது. அறிவியல் ரீதியாக சங்கு ஒலி இயற்கை சானிடைசர் என்று கூட சொல்லலாம். அதே சமயம் அந்த ஒலி மனித உடலில் உள்ள நரம்புகளை தூண்டி மன அமைதியையும் தருகிறது. சங்கு ஒலி நம் காது வழியாக நரம்பு மண்டலத்தை உடலுக்குள் தூண்டி உற்சாகத்தை கொடுக்கிறது. இதனால் வீட்டில் ஆரோக்கியமான சூழல் நிலைக்கிறது. ஆன்மீக ரீதியில் சங்கு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றது. திருமாலின் கையில் சங்கு எப்போதும் காணப்படும் என்பதும் அதற்கு சான்று. சங்கு ஒலி தேவதை சக்திகளை அழைத்து அருளை பெறச் செய்யும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பெண்கள் மாலை நேரத்தில் சங்கு ஊதினால் விஷ்ணுவின் அருள் அந்த வீட்டை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சங்கின் அதிர்வால் எதிர்மறை ஆற்றல்கள் அகன்று நல்ல சக்திகள் மட்டும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கின்றன. இதுவே சங்கு ஒலிக்கும் வீடு தீமை தங்காது என்ற பழமொழிக்கு காரணமாகும். சங்கு ஊதும் பழக்கம் குடும்ப வாழ்விலும் பல நன்மைகளை அளிக்கிறது. மாலை நேர சங்கு ஒலி குடும்பத்தினரின் மன அழுத்தத்தை குறைக்கிறது. கணவன் மனைவி இடையிலான வாக்குவாதங்கள் தணியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு சங்கின் ஒலி உதவுகிறது. முதியவர்கள் சங்கின் ஒலி கேட்கும் போது மனதில் அமைதியையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. மாலை நேரத்தில் பெண்கள் சங்கு ஊதும் வீடுகளில் மகிழ்ச்சி அதிகம் நிலைக்கும் என்பதே அனுபவமாகும். பெண்களின் உடல் நலத்திற்கும் சங்கு ஊதுவது பெரும் பலனை தருகிறது. சங்கு ஊதும் போது மூச்சு வலிமை தேவைப்படுவதால் நுரையீரல் வலிமை பெறுகிறது. தொண்டை சுத்தமாகி குரல் தெளிவாகிறது. அடிக்கடி சங்கு ஊதுபவர்களுக்கு சளி, இருமல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் குறைகின்றன. மேலும் மூச்சை உள்ளிழுத்து வெளியேற்றும் நடைமுறையால் உடலில் பிராணவாயு சரியாக பாய்கிறது. இதனால் பெண்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் மட்டுமல்ல, மனநலமும் கூட வலுப்பெறுகிறது. சங்கின் ஒலி தீய ஆற்றல்களை அகற்றி நல்ல ஆற்றல்களை வரவேற்கும் சக்தியை கொண்டிருக்கிறது. வீட்டில் இருக்கும் எதிர்மறை சிந்தனைகள் கரைந்துவிட நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். சங்கின் ஒலி ஆன்மீக அலைகளை பரப்புவதால் வீட்டில் வழிபாடு செய்யும் நேரம் இன்னும் புனிதமாகிறது. அதனால்தான் சங்கு ஊதும் பழக்கம் பெரும்பாலும் கோயில்களிலும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். கோயில்களில் சங்கு ஒலி கேட்கும் போது பக்தர்களின் மனம் தெய்வீக சக்தியை உணர்கிறது. அதே அனுபவத்தை வீட்டிலும் தரும் சக்தியே சங்கின் ஒலியாகும். இன்றைய தலைமுறையில் இந்த பழக்கம் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. ஆனால் பெண்கள் மாலை நேரத்தில் சங்கு ஊதும் பழக்கத்தை மீண்டும் கொண்டு வருவது மிகவும் அவசியமாகும்.
அது ஆன்மீகத்தையும் ஆரோக்கியத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் வளத்தையும் தரும். சங்கு ஒலிக்கும் போது வீடு முழுவதும் பரவும் அதிர்வு மனதில் மகிழ்ச்சியை தருகிறது. குழந்தைகளுக்கும் இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் வாழ்நாளில் முழுவதும் பாக்கியம் சேரும். பெண்கள் சங்கு ஊதுவது நம் பாரம்பரியத்தை தொடர்வதோடு குடும்பத்தின் பாதுகாப்பு கவசமாகவும் விளங்குகிறது.